கண்டம் என்ற பெயரில் கன்னியாகுமரி அருகே கடற்கரையில் பார்க் மற்றும் டிவி சேனல் ஆரம்பிப்பதாக கூறி மாமனார் மருமகன் பல கோடி ரூபாய் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் தெற்கு சூரக்குடியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் வயது எழுபது, அவரது மருமகன் ஜினோ ராமசாமி இவர்கள் இருவரும் சேர்ந்து தமிழ் அமைப்புகளில் நாட்டம் உள்ளது காண்பித்து அதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி அருகே உள்ள கடற்கரையில் லெமோரியா கண்டம் என்று ஒன்றை உருவாக்கி அதில் ரிசல்ட் கட்டி உள்நாடு மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக அமைப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலம் தனியார் டிவி சேனல் தொடங்கி அதன் மூலம் உலக நாடுகளில் உள்ள தமிழக அமைப்புகளை வரவேற்று நிகழ்ச்சிகள் நடத்தி பல கோடி ரூபாய் வருமானம் பெறலாம் என்ற ஆசை வார்த்தைகளை கூறி தமிழகம் மற்றும் இன்றி பாண்டிச்சேரி மற்றும் உலக நாடுகளில் உள்ள தமிழக அமைப்புகளை தொடர்பு கொண்டு இந்தியாவின் முதல் கண்டம் லெமோரியா கண்டம் மனிதர்களின் முன்னோடி கண்டம் என கூறி whatsapp facebook சமூக வலைதளங்களில் விளம்பரங்கள் பதிவிட்டு அவர் நடத்தும் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் முக்கிய பிரமுகர்கள் புகைப்படங்களை வெளியிட்டு பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளார். இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் சார்பில் பாதிக்கப்பட்ட ஐந்து பேர் சுமார் அறுபத்து மூன்று லட்ச ரூபாய் பணம் அளித்து ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அவர்கள் பலமுறை முறையிட்டும் பேங்குக்குகள் அனைத்தும் பல மாதங்களாக மாதம் கழித்து இந்த நிலையில் இன்று கன்னியாகுமரி மாவட்ட எஸ் பி சுந்தரவதனம் இடம் பல மாவட்டங்களில் இருந்து சுமார் ஐந்துக்கும் மேற்பட்டோர் புகார் அளித்துள்ளனர். மேலும் இவர் மீது நடவடிக்கை எடுக்க தவறினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களையும் மக்களை ஒன்று திரட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் வீட்டு முன்பு போராட்டம் நடத்துவதாக தெரிவித்துள்ளனர்.
நான் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக முறைப்படி பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கான பணிகளை நாங்கள் அயராது உழைத்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எம் சங்கத்தினுடைய நிர்வாகிகளான தனலட்சுமி, தனராஜ் மற்றும் பல பேரிடம் என் சங்க நிர்வாகியிடம் போலியாக ஆசை வார்த்தைகள் கூறி, அதாவது ரெசார்ட் கட்டு ரெசார்ட் தொடங்குவதாகவும், அது மட்டுமல்லாது இருக்கக்கூடிய டிவி சேனலில் உங்களை பங்குதாரராக இணைக்கிறோம் என்று மோசடி மன்னன் மோசடி மன்னன் ரவீந்தர் என்பவன் தேவையற்ற ஆசை வார்த்தைகள் கூறி பல லட்சம் ரூபாய் சங்க நிர்வாகிகளிலிருந்து அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பறித்திருக்கிறார். அதற்கு உறுதுணையாக அவருடைய மருமகன் ஜீனோ ராமசாமி என்பவர் இதற்கு பக்கபலமாக இருந்ததாகவும் அவர் எங்களிடம் தெரிவித்து, அவர் வந்து இப்போ தொலைக்காட்சி ஒன்றை ஆரம்பிக்கப் போகிறார், அதற்கு பணம் தாருங்கள், உங்களை பங்குதாரராக இணைக்கிறோம் என்ற பேரில் எங்களிடம் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்து போட்டுள்ளார். அது மட்டுமல்ல, பல மக்களிடம் இது போன்று பல ஆயிரம் கோடிகள், அதாவது எங்களுக்கு தெரிந்து அறுபது கோடிக்கு மேல் மக்களை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். மக்களை ஏமாற்றும் விதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் செயல்பட்டு கொண்டிருக்கும் ஜீனோ ராமசாமி அவர்களையும் அவருடைய மாமனார் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் மக்களை ஏமாற்றும் பேர்வழி ரவீந்தர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று கன்னியாகுமரி மாவட்ட காவல் ஆணையரை சந்தித்து மனு கொடுக்க வந்துள்ளோம். கண்டிப்பாக நீதியை நிலைநாட்டக்கூடிய இடத்தில் நாங்கள் இருப்பதால் கண்டிப்பாக இவரிடம் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும், பொதுமக்களுக்கான நீதி கிடைக்கும் என்ற அடிப்படையிலே வந்திருக்கிறோம். மீறி இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் மனு அளிக்கப்பட்டு அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் எடுக்கும் வரை இறுதி வரை போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர் பொறுப்பு.
நான் வந்து சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தினுடைய தேசிய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்த சங்கம் முழுக்க முழுக்க மக்களால் அங்கீகரிக்க, அதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஐந்து வருடமாக நாங்கள் மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, எங்கள் சங்கத்தை தவறாக உச்சரிப்பதும் யாராவது இவரை மீது கைது செய்யணும் போகணும் மனு அளித்தால் உடனடியாக அவர்கள் மீது காவல்துறையில் புகார் அளிக்காமல் இவரே ஒரு புகார் தயார் செய்து அதை பத்திரிகையில் தெரிவித்து போலி செய்தியை வெளியிடுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளார். இன்று அதற்கான ஆதாரங்களை நாங்கள் கொண்டு உள்ளோம். இவர்தான் நான் சொன்ன அந்த போலி மனிதர் ரவீந்திரன் என்பவர். அவரும் இவருடைய மருமகன், இவர் இருவரும் சேர்ந்துதான் மக்களை ஏமாற்றும் விதமாக இங்கிருந்து கன்னியாகுமரியில் புறப்பட்டு முக்கிய பிரமுகர்கள், முக்கிய அரசியல்வாதிகளுடைய பெயர்களை பயன்படுத்தி இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களை கண்டிப்பாக கைது செய்வதுடன் இவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து இது போன்ற பொதுமக்களை ஏமாற்றும் நபர்களை விடக்கூடாது என்பதை நாங்கள் மிக மிக வலியுறுத்துகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.